ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மார்க்கெட்டில் இருந்து சின்னகரை மீன் ஒரு நாலு மீன் நல்லா வெட்டி வாங்கிட்டு வந்தேன். அதில் அவங்க வெட்டி கொடுக்கையிலேயே வந்து அதில் இருக்க பிளட்டெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க. ஆனால் இருந்தாலும் உள்ளே உள்ளது அந்த கழிவு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது, அந்த வயிற்று பகுதியில் இருக்கலாம் நம்ம தானே க்ளீன் பண்ணணும். அதனால் இது பண்ணிட்டேன். இந்த கண் தலையெல்லாம் எடுத்துட்டு அப்படியே கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிடுவோம். ஏன்னா நல்லா உரசி தேய்க்கணும். அப்போ தான் வந்து மீன் குழம்புல வந்து கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கும். இந்த உள் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா தலை பக்கத்தில் உள்ளதுலெல்லாம் செவிக்கிட்ட கீழெல்லாம் அப்படியே ரத்தம் இருக்கும். அதை பூரா நல்லா கத்தியை வச்சு இல்லைன்னா கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி எடுத்து விட்டுட்டோம்னா அதுவாயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு இதுக்குன்னு ஒரு ப்ரெஸ் வச்சுக்கணும். அதை வச்சு உள்ளே தேய்ச்சி விட்டுட்டு கழுவி விட்டு உள்ளெல்லாம் கொஞ்சம் கூட கரையெல்லாம் ரத்த கரையெல்லாம் இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். நம்ம அதுக்கப்புறம் வந்து மீனை இப்போ பிரித்து எடுத்துக்கிட்டு ஒன்று ஒன்றா தேய்ச்சி எடுத்துக்கலாம். அந்த மண்டையெல்லாம் வந்து கட் பண்ணி தூக்கி போட்டுடலாம். வேணுங்கிறவங்க மண்டை குழம்புக்கு லைக் பண்ணி சாப்பிட்றவங்களா இருந்தால் போட்டுக்கலாம். நான் மீன் வந்து இன்றைக்கி நாலு மீன் மொத்தமாக வாங்கியிருக்கிறதுனால மண்டையில் மட்டும் கட் பண்ணி தூக்கி போட்டுடலாம் அப்படின்ட்டு தனியாக பிரித்து எடுத்துட்டேன். அதோட இவ்வளோ மீன் இருக்குல்ல, நிறைய இருக்கும். மண்டை எங்கள் வீட்டில் மாமாலாம் சாப்பிட மாட்டாங்க, சாலும் சாப்பிடாது, நான் மட்டும்தான். அதுக்கு எதுக்கு இவ்வளவு? அதனால் செவியிலேருந்து தலை கண்ணெல்லாம் பேத்து எடுத்து போட்டுடலாம் அப்படின்ட்டு இது பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், வயிற்று பகுதியிலலாம் ஒன்று கூட இல்லாத அளவுக்கு எப்படி கழுவி எடுத்திருக்கேன்னு. இதை முதல்ல எப்போவுமே நான் வந்து வாங்கின உடனே இந்த பிளட் உள்ளதை நல்லா ப்ரெஸ்ஸில் கழுவி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இது மாதிரி பிரிச்சிடுவேன் மீனை. சதைப்பகுதி தனியாக, தலைப்பகுதி தனியாக, அந்த வால் பக்கம் எல்லாம் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி மண்சட்டியில் போட்டு நல்லா உப்பு மஞ்சத்தூளையும் போட்டு உரசி எடுத்துட்டோம்னா நல்லா அதுவாயிரும். நான் இன்றைக்கி வந்து முதல்ல வந்து உப்பை தான் வச்சுட்டேன் வந்து உரசி எடுக்கணும். அந்த வாலுகளெல்லாம் வெட்டி எடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி இந்த மீனில் ஒரு ரெண்டு பீஸ் எடுத்து பொரிக்கிறதுக்கு வேறு தனியாக மசாலா வேறு தடவி வைக்கணும். இது நம்ம ஊரில் கல்லில் போட்டு சுரண்டணும்னா அந்த வெள்ளை வெள்ளையாக வளர்ன வெள்ளனையாக இருக்கிறது பூரா போயிடும். இங்கே வந்து கல்லுக்கு எங்கே போகிறது? அதனால் இந்த மாதிரி மண்சட்டிலேயே நல்லா கல் உப்பை போட்டு தேய்ச்சி தேய்ச்சி உரசி உரசி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரே மாதிரி உள்ள பீஸாக இப்போ வால்னா வால் பக்கத்து நாலு மீனையும் வாலை மட்டும் எடுத்து உப்பை போட்டு முதல்ல நல்லா இது மாதிரி உரசி கழுவுறேன். அப்புறம் தலை பக்கட்டு, அப்புறம் வயிறு பக்கட்டு, இது மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம். ஏன்னா இது ஒரே சட்டியில் இது பண்ணையில் நம்ம மொத்தமாக அள்ளி போட்டோம்னா சட்டி நிறைய இருக்கும், கழுவ முடியாது. அதனால் அலசுறதுங்கிறது வேறு. இது மாதிரி தேய்ச்சி கழுவையில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு தண்ணி விட்டு மாதிரி கழுவி கழுவிட்டு உரசி உரசி தேய்ச்சிட்டு கழுவி ஊற்றுனோம்னா நம்ம ஊற்றையிலே தெரியும். அந்த வளனை இல்லாமல் தண்ணி எப்போ பியூராக இருக்கோ அப்போதைக்கு மீனை நம்ம அள்ளி எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள் எப்படி அப்படி மீன் வாலோட அழகாக இருக்குல்ல. இதை வந்து கடைசியாக அந்த வால் பகுதி இருக்குல்ல, அதில் இருக்கிறத கட் பண்ணி விடணும், நீளமாக இருக்கிறத. நான் முதல்ல கழுவி எடுத்துக்கிறேன். சில பேர் இந்த வயிற்று பகுதியில் உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க கட் பண்ணி கொடுக்குறதோடு அப்படியே இருக்கும். அவங்க சும்மா அலசிட்டு கழுவிட்டு அப்படியே போடுவாங்க. அது மாதிரி போடக்கூடாது. அந்த ரத்தம் உள்ளதே சில சமயம் சொல்லுவாங்கல்ல, மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா இன்றைக்கி என்னன்னு தெரியல வயிறு அப்செட்டாக இருக்குது, இல்லை இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த வயிற்று பகுதியில் இருக்க ரத்தங்கத்தெல்லாம் ஒழுங்காக க்ளீன் பண்ணாததுனால தான். அதுக்கு தான் சொல்கிறது, நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ப்ரெஸ்ஸோ இல்லைன்னா ஒரு தேங்காய் நார்களோ வச்சுக்கிட்டு கூட உள்ளே தேய்ச்சி விட்டோம்னா அழகாக போயிடும். இங்கே பாருங்க, மண்டையெல்லாம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி நான் எடுத்துருவேன். எனக்கு ஊரில் என்ன எல்லோரும் இருப்போமா, எல்லோரும் சாப்பிடுவோம். மண்டையில் இருக்க கண்ணை மட்டும் நோண்டிட்டு வாயில் இருக்க பல்லையும் வெட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே போட்டு விட்ருவேன். இங்கே நம்ம ஒரு ஆள் தானே போங்களா அப்படின்ட்டு இதை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த மண்டையை பூரா தூக்கி எறிஞ்சிருவேன். தூக்கி எறிஞ்சிட்டு இந்த மாதிரி அப்படியே சதைப்பகுதியை மட்டும் எடுத்து குழம்புக்கு எடுத்துருவேன். ஆனால் மண்டையோடு போடையில் தான் மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் எப்போவுமே. எனக்கு ஊர்லேயே சின்ன பிள்ளையிலேருந்தே மீன் கழுவி நான்வெஜ்ஜெல்லாம் கழுவுறதுனால எனக்கு ஒன்றும் தெரியாது. யாராவது புதுசாக பழகுறவங்களுக்காக தெரிஞ்சுக்கட்டுமேங்கிறதுக்காக இன்றைக்கி மீன் அலசி கழுவுற வீடியோவாக அப்படியே எடுத்து போட்டாச்சு. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆனால் கடைசியாக வந்து உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் உரசி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் மீன் எடுத்து அப்போவே குழம்பு வைக்கிறதுனாலும் சரி, இல்லை ஃப்ரீசரில் நீங்கள் வைக்கிறதுனாலும் கூட வச்சிங்கன்னா கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும் மீன். பாருங்க, கத்திரிங்கிறதுனால தான் அந்த தலையெல்லாம் வெட்டுறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது. கத்தியாக இருந்துச்சுன்னா சரியாக வராது. நம்ம ஊர் அருகாமலை தாங்க இதுக்கெல்லாம் வச்சுட்டு உட்காந்துட்டு நறுக்கணும்னா அழகாக தலை அப்படியே டங்கின்னு வந்துடும் வெளியில். இது பூரா அந்த பக்கம் ரபீஸில் போடுறதுக்கு எடுத்தாச்சு. இப்போ இதெல்லாம் நல்லா இதையும் ஒரு அலசு அலசி தேய்ச்சிட்டு இந்த தலப்புக்கட்டில் உள்ளதில் பார்த்தீங்கன்னா அந்த செவிக்கு கீழ் பக்கம் இருக்கும்ல, அதுல எல்லாம் அந்த வெள்ளை வெள்ளையாக வர்றது நிறைய வரும். அதே மாதிரி அதில் செதிலும் ஒன்று ரெண்டு செதில் ஒட்டிக்கிட்டு இருக்கும். நல்லா சுரண்டி கழுவணும் இதை. அதுக்கப்புறம் கத்தியை வச்சு நம்ம எடுத்தோம்னா அந்த சுரண்டி வரையில் வந்துடும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது. மீன் எப்படி இருக்குது சட்டியில் போட்டு அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கையிலே மீன் இன்றைக்கி நல்லா ஆசையாக இருக்குது குழம்பு. ஆனால் இன்றைக்கி வச்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா மீன் ஃப்ரெஷ் மீன் வேறு. மீன் நான் கழுவுறது வந்து சரியான பக்குவமாக இல்லையாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.